Hi hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கார்டனுக்கு தேவையான ஆர்கானிக், அதாவது இயற்கையில் கிடைக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வச்சு நம்ம செஞ்சுருக்க நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து கிடைக்கிது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நம்ம வளர்ச்சிக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ்னு தனியாக எடுத்துக்கலாம். அதேமாதிரி பெஸ்ட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, டிசீஸுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக எல்லாமே காம்போவாக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதில் பயோ ஃபெர்டிலைசரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ளூட் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து சீவீட் எக்ஸ்ட்ராக்டு, ஹியூமிக்கி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டுக்குன்னு எடுத்துக்கினாங்களுக்கு ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸு, வெர்டிசிலியம் லக்கானி. ஸோ இந்த மாதிரி organic biological fungicides, insecticides, growth regulator. So அதை வந்து எப்படி வந்து நம்ம பயன்படுத்துறது, எந்த நேரத்தில் வந்து எதை கொடுக்கணும், எதோட எதை காம்பினேஷன் போட்டு கொடுக்கணும், எந்த அளவு வந்து நம்ம டோஸ் கொடுக்கலாம் கார்டன் செடிகளுக்கு, ஸோ பெஸ்ட்டோடைய சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற டீட்டெயில் அதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்லாக வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கெல்லாம் இந்த கிட் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கிட்டை மட்டும் நம்ம கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான கைட்லைன்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். எப்படி வந்து அந்த ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து சில பெஸ்ட்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து தெரியல, அந்த பெஸ்ட்டு என்ன பெஸ்ட்டு, சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா லீஃபை வந்து ஃபீட் பண்ணக்கூடிய லார்வாவா, ஸோ லார்வா இருந்தால் என்ன மருந்து அடிக்கணும், என்ன காம்பினேஷன் போட்டு அதிலேயே பயாலஜிக்கலாக நம்ம கொடுக்கலாம், ஆர்கானிக்காக என்ன கொடுக்கலாம். ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை வந்து எப்படி அதனுடைய சிம்டம்ஸை வந்து வெளிப்படுத்தும், ஸோ அது எந்த இடத்துல இருக்கும், எந்த இடத்துல முட்டை வந்து லே பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு எது இந்த மாதிரியான டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ரெகுலர் க்ரோத்துக்கு தேவையான நியூட்ரிஷனை எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற டி சந்தேகமாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே வந்து நம்ம உங்களுக்கு கன்சல்டன்சியாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்டு வாங்கினீங்கனாக்கல அதில் கேட்லாக் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஒரு கேட்லாகில் ஏ டு இசட் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிட்டு வந்து உங்களுக்கு கிட்டாகவும் கிடைக்கும். ஸோ இல்லை அப்படின்னாக்கல நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்ஸும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிள் யூமிக் தனியாக கூட வாங்கிக்கலாம். ஸோ அதை வந்து டைல்யூட் பண்ணி நீங்கள் வேருக்கு கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கு வெட்டிசிலின் லக்கான் இந்த மாதிரி தனியாக ப்ராடக்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். மைக்ரோ நியூட்ரியன்ட் தனியாக வாங்கிக்கலாம். ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னாக்கல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கார்டனுக்கு தேவையான ஷேட் நெட்டு, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே, உங்களுக்கு இப்போ பிளாக் பாலித்தீன் கவர்ஸு, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thank you friends.